ஒரு பொய்ய சொல்லி பீகார்ல நாங்க நிக்க போறோம் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயாவர்களுடைய அனுமதி இல்லாம மருத்துவர் ஐயாவுக்கே தெரியாம திருட்டுத்தனமாக தேர்தல் ஆணையத்தை அணுகி நாங்கள் பீகார் தேர்தலில் நிற்க போகிறோம் என்று சொல்லித்தான் தான் மாம்பழம் சின்னத்தை கேட்டிருந்தார்கள் அந்த மாம்பழ சின்னம் என்பது தனிப்பட்ட ஒரு நபருக்காக வழங்கப்பட்டதில்லை பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது ஆனால் நீங்கள் எங்களிடம் கேட்பது போல அண்ணன் அன்புமணி அவர்களிடம் கேட்கலாம் அல்லது தினந்தோறும் பொய்யை அழைத்து மூட்டை அண்ணன் கே பால அவர்களிடம் கேட்கலாம் நீங்கள் பீகார் தேர்தலில் நிற்பதாக சொல்லி சின்னம் கேட்டதாக பெருமைப்படுத்திக் கொண்டீர்களே பீகார் தேர்தலில் நின்றீர்களா வென்றீர்களா அப்படின்னு நீங்க அவர்கிட்ட கே இந்த கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன் அதாவது அதாவது பீகார்ல எலெக்ஷன் நடக்கும் பொழுது அந்த மாநில தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்யும் அப்பொழுது அங்க இருக்கின்ற கட்சிகளுக்கு அது ஒரு வாய்ப்பை தரும் ஒரு வாய்ப்பை தரும் அந்த வகையில பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க முந்திக்கிட்டு என்ன பண்ணாங்க இங்க நம்மளுக்கு நேரடியா போனா வழியில போனா அது கிடைக்காதுன்னு குறுக்கு வழியில முயற்சி செய்து பாண்டிச்சேரியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கீகாரம் இருக்கிறது தமிழகத்தில் தான் அங்கீகாரம் போச்சு அதனால பாண்டிச்சேரியில் அங்கீகாரம் இருக்கிறதுனால எங்களுக்கு எதுவே இருந்த சின்னம் மாம்பழ சின்னத்தை இங்கே வழங்கணும்னு சொல்லி சொல்லி பீகார்ல கேக்குறாங்க அது பாண்டிச்சேரியில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா பாட்டிய மக்கள் கட்சி இருக்கின்ற காரணத்தால பீகார் தேர்தல் ஆணையமும் அங்கே மாம்பழ சின்னத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்தது தற்பொழுது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள தருவாயில தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் பீகார் தேர்தல் ஆணையம் சொன்னது மாதிரி இங்க சின்னம் ஒதுக்கீடு சம்பந்தமாக ஒரு சுற்றறிக்கையை விட்டு இருக்காங்க அதனால இப்பொழுது பாட்டி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களுடைய சார்பில் சார்பில் நாங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகி எங்களுக்கு மாம்பழம் சின்னத்தை அந்த பிரியாரிட்டி அடிப்படையில் எங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் இது சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் விசாரித்து யாருக்கு அதை வழங்க வேண்டும் என்பதை உறுதி செய்யும் ஒரு ஒருவேளை அந்த சின்னம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்ய மறுத்தால் இது குறித்து நிச்சயம் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகுவோம் அதாவது சட்டம் படித்தவங்க சட்டத்தை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க சரி நீதிமன்றத்தில் வரக்காடுறவங்களுக்கு தெரியும் குண்டர்கள்னா யார் என்பது அது சில வரையறை வச்சிருக்காங்க குண்டர்கள்னா யாரு அப்படின்றது ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் சேவையை செய்யக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதியை குண்டர்னு சொல்றத நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் திரு பாலு அவர்கள் சட்டத்தை படிக்க வேண்டும் குண்டர்கள் என்றால் யார் யார் குண்டர்கள் அந்த மணல் கொள்ளையர்கள் அப்புறம் ஒழுங்கி செயல்களை செய்யக்கூடிய விபச்சார செயல்களை செய்யக்கூடியவர்கள் அப்புறம் இந்த தொடர் குற்றவாளிகள் அப்புறம் இந்த திருட்டு டிவிடி பண்றவங்க இந்த மாதிரி சில இருக்கு குண்டர்னு சொல்றாங்க அப்பொழுது ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருந்தால் கூட அவரை குண்டர் என அறிவிக்கலாம் சில உத்தரவை பிறப்பிச்சுட்டு வராங்க அந்த வகையில பார்க்கும்போது அருள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் சேவையை செய்யக்கூடியவர் அவர் மீது எந்த வழக்கும் கிடையாது அவரை முண்டர் என்று சொல்வது திரு அருள் அவர்களுக்கு ஒரு லட்சம் பேருக்கு மேல வாக்களித்த அந்த சேலம் ஒட்டுமொத்த மக்களையுமே முண்டர்களாக சொல்வதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் நிச்சயம் திரு பாலு அவர்களுக்கு சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியை சார்ந்த மக்கள் பாடத்தை புகட்டுவார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்